தென்பாண்டி சீமையில பருத்தி கோட்டை பூமியில மல்லர் மல்லத்தையும் வாழும் மண்ணுல பெருமை என்ன கேட்போம் வாருங்களே. வீர குடும்பம் தாங்க, எங்க பருத்தி கோட்டை தாங்க, தென் சீமையிலே வாழும் அடாஞ்சா நெஞ்சம் நாங்க. ஏறு போரும் தொழிலு பால் ஏந்தி வந்தா மிரளும் அடமல்ல இல்ல நாடும் சின்ன பாலைவனம் ஆகும். ஈரோ மண்ணுக்குன்னு சொல்லி தந்தோம் வா வா வா, உசுர சனத்துக்கு தான் அள்ளி தந்தோம் வா நீ வா. மலைய சதற வைக்கும் புலி போல கொண்டோம் வா, உலைய நீயும் வைக்க உழுது நாங்க தந்தோம் வா. வீர குடும்பம் நாங்க, எங்க பருத்தி கோட்டை நாங்க, தென் சீமையிலே வாழும் அடாஞ்சா நெஞ்சம் நாங்க. ஏறும் போரும் தொழிலு பால் ஏந்தி வந்தா மிரளும் அடமல்லர் இல்லா நாடும் சின்ன பாலைவனம் ஆகும். வீர குடும்பம் நாங்க, எங்க பருத்தி கோட்டை நாங்க.
சித்தம்பல செய்து என் சிந்தையில் நடைமாடி புவிக்கு முதலாய் பிறந்திட்ட என் பைந்தமிழே, நீ என்னுள் பிறந்ததால் தான் நான் விண்ணில் சிறகடிக்க முடிந்தது. கோடி கோடி வணக்கங்கள் உனக்கு, கொள்ளை கொள்ளை இன்பத்தமிழ் எனக்கு. வள்ளுவன் வாக்கில் பிறந்து கம்பன் கையில் தவழ்ந்து கண்ணதாசன் காதலியாய் மண்ணுக்குள் நீராய் விண்ணுக்குள் மழையாய் என்னுள் நீயாய் உன்னுள் நானாய் வீற்றிருக்கும் முத்தாக பிறந்து சத்தாக வளர்ந்துட்ட என் முத்தான தமிழுக்கு என் முதல் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்ற ஆண்டு இதே நாளில் நான் வெளியிட்ட காத்திருந்த கனவுகள் என்ற நூல் சென்ற வாரம் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தில் 15,000 ரூபாய் பரிசு, முதல் பரிசு பெற்றிருக்கிறது என்ற செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த இடத்தில் அந்த நூல் வெளியிட்டதுக்கு அப்புறம் மறுநாள் இருந்து தொடர்ந்து வந்து நிறையா கவிதைகள் வந்து நான் ஃபேஸ்புக்கில் நிறையா எழுதிட்டே இருப்பேன். பொதுவாகவே இந்த கவிதைகளை படிக்கும் காதல் கவிதை எழுதியா அப்படின்னு ஒரு 10% என்கிட்ட கேட்பாங்க. ஆனால் அந்த எழுதின கவிதைகளை நான் வந்து நிறைய பேர்த்திட்ட படிக்கிறதுக்காக நான் வெளியே கொடுப்பேன். அப்போ கொடுக்கும்போது அந்த கவிதையை படித்ததுக்கப்புறம் வந்து அவங்க எங்கிட்ட சொல்லக்கூடிய விஷயங்கள், இந்த கவிதையை படிக்கும்போது மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது, கொஞ்சம் ரொம்ப இந்த பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டுட்டு நாக்கு சவுந்திருக்கான்னு நாக்கு நீட்டி பார்க்குற அந்த ஒரு தருணம் இந்த கவிதை முழுக்குமே. இதில் வந்து தொடர்ந்து 3 புத்தகம் வந்து வரதா இருந்துச்சு. என்ன காரணம்னா அந்த 365 நாளும் 365 கவிதைகள் என்னோட அதான் டார்கெட்டு. இப்போ இந்த நிகழ்ச்சி வந்து நேற்று ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்த கவிதைகள் இந்த இதுலேயும் இன்னொரு தொகுப்புலையும் இருக்கும். அது மூணுமே வந்து ஒரே மாதிரியான ட்ரெண்டில் போனதுனால ஃபஸ்ட்டு ஒரு புக்கை வெளியிட்டுக்கலான்ட்டு என்ன தலைப்புனா, இது வந்து எனக்கு ஒரு செல்ல பேர் வை அப்படிங்கிற தலைப்பு. இன்னொரு புத்தகத்தோட தலைப்பு வந்து என்னோடு பேச கனவில் வராதே அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கும். இதெல்லாமே என்னென்னா ரொம்ப எளிமையாக ரொம்ப ஈஸியாக நம்ம போய் சேரணும்னு சொல்லுவாங்க. என்னோட பேராசிரியர் புவியரசு ஐயாங்கிட்ட சொல்லும்போது சொல்லுவார், மக்களுக்கு புரியாத ஒரு கவிதையை, மக்களுக்கு புரியாத ஒரு விஷயத்தை தயவுசெய்து கொடுக்காதீங்க, தயவுசெய்து திணிக்காதீங்கன்னு சொல்லுவார். ஏன்னா எப்படி பட்டுக்கோட்டையாரை சொல்லும்போது மாட்டு வண்டி போகாத ஊருக்கு கூட என் பாட்டு வண்டி போகும் என்று பட்டுக்கோட்டையாருடைய பாடல்களை அறிமுகம் செய்வாங்க. ஏன் அதெல்லாம் நான் பேசுகிறேன்னா, ரொம்ப எளிமையாக ரொம்ப யதார்த்தமாக நான் வந்து தொடர்ந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் பண்ணிகிட்டே இருப்பேன். அந்த நம்ம நிகழ்ச்சிக்கு அப்புறம் இன்னும் வரையிலும் ஒரு 30 நிகழ்ச்சிகள் வெளியே நான் போயிருக்கேன். அதில் 3 தொலைக்காட்சி. சென்ற வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒரு ரெக்கார்டிங் நடந்தது. அந்த ரெக்கார்டிங்கில் வந்து என்னோட பேச்சில் ஒரு குழந்தையா ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தையா அப்படிங்கிற தலைப்பில் ஒரு குழந்தை பற்றின விஷயங்கள் தலைப்பாக நான் தலைமை எடுத்து நான் பேசினேன். அதில் வந்து நிறையா நான் சொன்ன விஷயங்கள், என்னோட கூட பிறந்தவங்க 3 பேர், ஒய்ஃபோட கூட பிறந்தவங்க வந்து 10 பேர். ஆனால் அன்னைக்கு அது வந்து ஏற்றுக்கிட்டோம், நம்ம கூட்டு குடும்பமாக இருந்தபோது. இன்னைக்கு கணவன் மனைவி 2 பேர் இருந்தாலே அது கூட்டு குடும்பமாக இன்னைக்கு நம்ம அதை பார்க்குறோம். பொதுவாகவே ஒரு காலத்தில் வந்து நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு ஒரு சூழல் இருந்தது. அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படிங்கிற ஒரு சூழல் கொண்டு வந்தோம். இப்போ வந்து நாம் இருவர் நமக்கு ஏன் ஒருவர் அப்படிங்கிற ஒரு சூழலை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நான் சொன்ன முழுக்க முழுக்க சொன்னது வந்து பொருளாதாரம் சொன்னது, அதே மாதிரி வீட்டுக்குள்ள இருக்கிற சிக்கல்கள், நடைமுறை சிக்கல்கள், இதெல்லாம் மையப்படுத்தி அந்த இதில் இருக்கும். இதில் பொதுவாகவே இதில் இருக்கிற ஒரு 143 கவிதைகளுமே வந்து அந்த தோழி, என்னுடைய ரொம்ப பிரியமான தோழி, அவங்களுடைய மாணவி இந்த பொண்ணு அமலா பிரீத்தி அப்படிங்கிறவங்க தொடர்ந்து நிறையா எழுதிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து தனியாக தான் புத்தகம் நான் போட்டு தரேன்னு சொல்லியிருந்தேன். என்னோட 21 நூல்கள்லையுமே கவிதையை பொறுத்தளவு வந்து நான் இதுவரையிலும் தனியாக தான் வெளியிட்டிருக்கேன், யாரோட சேர்ந்து வெளியிடல. அந்த பொண்ணு வந்து உங்களோட சேர்ந்து வெளியிட்டா நான் வெளியிடுறேன், இல்லைன்னா நான் மேடம் கூப்பிட்டு நல்லா எழுதுது சார், ஒரு ஊக்குவிக்குங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்களுடைய கவிதையெல்லாம் ஒரு 300-400 கவிதை இருக்கு நிறையா வாங்கி அதில் செலக்ட் பண்ணி ஒரு 90 கவிதைகள் மட்டும் இதில் எடுத்து அப்புறம் நான் எழுதின கவிதைகள்லாம் சேர்ந்து அதே ஒரு 2 தொகுப்பும் வரதா இருந்தது. அடுத்த தொகுப்பும் என்னோட கவிதைகள் மட்டும்தான் வரும். அதில் என்னோடு பேச கனவில் வராதே அப்படிங்கிற தொகுப்பு. இதில் இருக்கிற அந்த ஓவியங்கள் எல்லாமே என்னுடைய இனிய அண்ணன் மதிராஜ் அவர்கள் இதில் ஃபுல்லாகவே ஒருத்தரை வச்சு வரைஞ்ச படம். ஏன்னா அந்த ராயல்ட்டிலாம் வந்துடக்கூடாது. நான் ஒரு புத்தகம் பண்ணுறது வந்து என்னன்னா ஒரு குழந்தை மாதிரி நான் பார்ப்பேன். ஒரு குழந்தை எப்படி ஒரு வருஷம் நம்ம காத்திருக்கிறோமோ அந்த மாதிரி புத்தகத்தை ஒரு மணி நேரம் வாய்ச்சாலும் உங்கள் கண்ணை வந்து உறுத்தாது. அதை நான் ட்ரைனிங் எடுத்திருக்கேன். இதில் ஃபுல்லாகவே ஒரு புத்தகத்தை பிடிச்சி இதெல்லாம் வந்து ஒரு நாள் முழுக்க, ஒரு நைட் இரவு முழுக்க உட்காந்து கரெக்ஷன் பார்ப்பேன். அதே மாதிரி ஒரு டிசைன் போட்டு ஒரு பிரிண்ட் அவுட் எங்கிட்ட அனுப்பிச்சிருந்தாங்க. இதே இதை வந்து A4ல எங்கிட்ட அனுப்பிச்சிருந்தப்போ கவிதை வாங்கி நைட்டில் இரவுல உட்காந்து கரெக்ஷன் பார்ப்பேன். இதில் ஒரு 30-40 கவிதை வந்து அடி வாங்கிடுச்சு. எப்பவுமே நான் எழுதின கவிதை டைப் ஆனதுக்கப்புறம் திரும்ப அது எனக்கு கரெக்ஷன் வந்ததுன்னா நம்ம இருக்கிற மனநிலை, நம்ம இருக்கிற அந்த சூழல், நம்ம எந்த லோகத்தில் இருக்கோம் அப்படிங்கிறது. அப்புறம் ஒய்ஃப் இருந்து திடீர்னு ஃபோன் வந்துச்சுன்னா நான் எல்லாத்தையும் மூடி வச்சிருவேன். அதுக்கப்புறம் எதுவுமே எடுக்க மாட்டேன் ஒரு நாள் முழுக்க. அது இப்போ ஒய்ஃப் ஃபோன் வந்துச்சு, நான் எடுக்கல, நான் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். பொதுவாகவே ஏன் அந்த இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சுன்னா, நான் சின்ன வயசில் வந்து 6வது 7வது படிக்கலையே வந்து நிறைய கவிதைகளை வந்து மனப்பாடமாக பண்ணுற பழக்கம் உண்டு. அதில் அப்போ இருந்த என்னோடய ஆசிரியர் பெருமக்கள், என்னுடைய முந்தாள் கூட போன ஞாயிற்றுக்கிழமை 1லேருந்து 8 வரையிலும் எனக்கு சொல்லிக் கொடுத்த பரஞ்சோதி டீச்சரை நான் பார்க்க போயிருந்தேன். அப்புறம் அவங்க வீட்டுக்காரர் வந்து 9 10 எனக்கு சயின்ஸ் டீச்சரு. அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க என்னை பார்த்துட்டு. கூட ஒரு நாள் முழுக்க அவங்களோட இருந்த அந்த இடத்துல நான் கிராமத்தில் ஒரு காக்கி டவுசரு வெள்ளச்சட்டை போட்டிருந்த சூழலில் இருந்த அன்னைக்கு நான் ஒரு கோட்டோடு போய் அவங்ககிட்ட நிற்கும் போது அவ்வளோ பிரமிப்பாக அவங்க என்னை பார்த்தாங்க. என்னுடைய லைஃப்லேயே வந்து இப்படி ஒரு மாணவரை நான் சந்திச்சது, நான் கடவுளுக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன்னு அவங்க ரெண்டு பேருமே என்கிட்ட சொல்லி, அப்புறம் அவங்களோட ஒரு பெரிய கல்யாண மண்டபம், அவங்க பங்காளிகள்லாம் சேர்ந்து தரக்கூடிய விருந்து அந்த நிகழ்வில் என்னை கூட்டு போய் எல்லாத்துட்டையும் போய் என்னோட மாணவர், என்னோட மாணவர் இந்த மாதிரி ஜேபிஆர் கல்லூரியில் வந்து தமிழ்துறை தலைவராக இருக்காரு, ஒரு 7 டிகிரி படிச்சிருக்காரு, நிறைய தொலைக்காட்சியில் பேசுவார். அது எந்த ஆசிரியரும் வந்து அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளோ மெய்சிலிருந்து எனக்கு அப்பா அம்மா 2 பேருமே கிடையாது. நான் ஐயாட்ட ஏற்கனவே சொல்லும் போது சொன்னேன். ஆனால் இன்னைக்கு சமூகம் சார்ந்த செய்திகளை, சமூகம் இலக்கியங்கள் சார்ந்தவங்களை நான் உள்வாங்கிறதும் சரி, அதே மாதிரி நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னா நான் மட்டுமே ஜெயிக்க மாட்டேன். பொதுவாகவே நிறைய கூட இருக்கிற ஒரு 4-5 பேர்த்த அவங்களோட ஜெயிக்க வைக்கிறது தான் எனக்கு எப்பவுமே பிடிக்கும். அதே நண்பர் சொன்னார். நான் ஒரு கட்டுரை எழுதுறேன், ஒரு வெளியே ஒரு நிகழ்ச்சிக்கு போறேன்னா குறைஞ்சது ஒரு 10 பேராவது என்னோட சேர்ந்து இழுத்துட்டு போவேன். ஏன்னா அதுதான் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய பலம். அவர் வந்து பாரத் காலேஜில் தமிழ்துறை பேராசிரியர். இங்கே உட்காருங்க. இனிய நண்பர். இது எல்லாமே என்ன கடந்து வந்த விஷயங்கள். இதில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன கவிதைகள் வந்து ரொம்ப யதார்த்தமாக இருக்குது. அதில் ரொம்ப பிடிச்ச கவிதை வந்து நீ நின்ற பேருந்து நிறுத்தம் எனக்கு வழிபாட்டு தலமானதுன்னு ஒரு கவிதை இருக்கும். இதை எப்படி நான் எழுதுனேன் அப்படின்னு சொன்னோன்னா, ஒவ்வொரு கவிதைக்கும் ஒரு பின்புலம் இருக்குது. எனக்கு எப்பவுமே கவிதைகளை பொறுத்தளவு வந்து உடனே சடனாக எடுத்த உடனே அந்த கவிதை வந்துடாது. அதுக்கான எனக்குள்ள ஒரு ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு. இதை இந்த வரியை எப்படி கொண்டு வரலாம், எப்படி கொண்டு பேசலாம் அப்படின்னு கடைசிக்கு கவிதையில வந்து ஒரு கவிதை இருக்கும். ஒரு பொண்ணு வந்து நான் கோயிலுக்கு போனோன்னே எப்பவுமே அந்த சிவன் கோயிலுக்கு போவேன். அன்னைக்கு நண்பர் ஊருக்கு போனால தனியாக நான் போனேன். அப்போ ஒரு பொண்ணு வந்து தீபம் ஏற்றுது, அதை காற்றுல அணைஞ்சிருச்சு. திரும்ப வந்து என்னன்னா, திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு டக்குன்னு ஏற்றும் போது அந்த முகத்துலேருந்து அந்த பொண்ணோட முகத்துல ஒரு பளிச்சுன்னு ஒரு விஷயம், அந்த அந்த தீபம் சொல்லப்பட்டோன்னு. அதை நான் ஒரு 2 நாளைக்கு கழிச்சு ஒரு கவிதை எழுதியிருந்தேன். நீ ஏற்றிய தீபம் காற்றில் அணைந்து விட்டது, நீ ஏற்றிய தீபம் காற்றில் அணைந்து விட்டது, அந்த சுடர் ஒளி இடம்பெயர்ந்து உன் முகத்தில் ஒளிந்து கொண்டிருந்தது. அவ்வளவுதான் அந்த கவிதை இருக்கும். இதுக்கு மேல அந்த கவிதை இருக்காது. அப்புறம் என்னோட பேராசிரியர் வந்து அந்த கவிதையை படிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் மாத்து அப்படின்னு என்கிட்ட சொல்லுவாங்க. சொல்லும்போது நான் என்னன்னா, நீ ஏற்றிய தீபம் காற்றில் அணைந்து விட்டது, அந்த சுடர் ஒளி இடம்பெயர்ந்து உன் கண்ணில் பட்டு மீண்டும் தீபம் எரிந்தது. அவ்வளவுதான் அந்த கவிதை மாத்திருக்கேன். இதெல்லாமே எனக்குள்ள வர்ற ப்ராசஸ். அதே மாதிரி நண்பர்கள் வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள். நான் ஜெயிச்சதுக்கு காரணம் வந்து 2 பேர். ஒன்று ஆசிரியர் பெருமக்கள், ரெண்டாவது நண்பர்கள். பொதுவாகவே கவிதாசன் சொல்லும்போது சொல்லுவார், உப்பில்லாமல் கூட உயிர் வாழலாம், நல்ல நட்பு இல்லாமல் உயிர் வாழ முடியாது அப்படிவாங்க. அப்படி நல்ல நட்பு தான் இவங்க 2 பேருமே. எல்லாருமே சொல்லும்போது செல்லத்துரை சார் நண்பரான எனக்கு கேட்பேன், நண்பர் தான் அப்படிங்குவேன். எனக்கு அவருக்கு ஒரு 10-20 வயசு வித்தியாசம் இருக்கும் சார், இருக்கும். ஆனால் நீங்கள் நான் 80, அப்போ இருக்கும். அதாவது என்னன்னா வயசு 73, எனக்கு 42 தான் சார், 42 தான். ஆனால் டேட்டா பொறுத்து 73 நினச்சிட்டேன். அது இதுதான் யதார்த்தமா நம்ம பேசுறது. என்னோட கவிதை எல்லாமே ஜெயிச்சதுக்கு காரணம் என்னன்னா, எல்லாத்தோட மனநிலையிலும் ஒப்பிட்டு, அதான் எப்பவுமே சொல்லுவாங்க, எந்த ஒரு நல்ல படைப்பு ஏன் அதை வெற்றி படைப்பு ஆகுது அப்படின்னா, இந்த புத்தகத்தை நம்பி வாங்கிட்டு போய் அவங்க படிச்சு அவங்களோட எண்ணங்கள் நிறைவேறுது அல்லவா, அப்பதான் அந்த எண்ணங்கள் நிறைவேற்றும் போது தான் அந்த படிப்பு நல்ல புத்தகமாகும், நல்ல படைப்பாகும் அப்படிங்குவாங்க. எல்லா படைப்புமே அப்படிதான். இந்த படைப்புங்கிறது ஒரு குழந்தை அப்படிங்கிற ஒரு வாக்கியம் தான். உண்மையாலுமே இது வந்து நான் ரொம்ப கோவையில் நிறைய பேர் சொன்னாங்க, கோவையில் இந்த தடவை வெளியிடலான்னு. எனக்கு என்ன ஒரு பிரச்சனை, எனக்கு நிறைய லீவு கிடையாது. நான் எப்பவுமே வந்து வாரத்தில் ஒரு ஓடி எனக்கு தருவாங்க. அப்புறம் இப்போ நாளைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு வேலையாக கோயம்புத்தூர் போகிறேன். சனிக்கிழமை எனக்கு ஒரு கல்லூரியில் பேசுறதுக்காக சொல்லியிருக்காங்க. அந்த ஓடியை பயன்படுத்துறதுனால அடிக்கொருக்கு போயிட்டு வர முடியாது அப்படிங்கிற சூழல்னால, ப்ளஸ் ஐயாட்ட கேட்டேன், ஐயா மறுபடியும் அதே நாள் நம்ம இங்கே வெளியிட்டுக்கலாம்னா கண்டிப்பாக வெளியிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐயா சொன்னதுனால ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து அதெல்லாமே ரெடி பண்ணி ஒரு 10 நிமிஷத்துல அந்த இன்விடேஷன் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அதில் இடையில வந்து இந்த இன்சிலு அந்த இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் லேட்டானதை ஒழிய மற்றபடி வந்து அந்த நிகழ்ச்சியில் வந்து எல்லாருமே. அது இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த இனம் சார்ந்து நான் ரொம்ப நிறையா இயங்குவேன். நிறைய இடத்துல பேசும்போது, நிறைய இடத்துல சொல்லும்போது, நான் எந்த இடத்துல பேசும்போது நீ பெரியார் அம்பேத்கர் நான் ஒரு இடத்துல பேசுகிறேன் அப்படின்னா என்கிட்ட வந்து கேட்பாங்க, நீங்கள் இந்த வா அப்படின்னு என்கிட்ட கேட்பாங்க. அந்த மாதிரி நிறையா மக்கள் நிறையா சொல்லியிருக்கு. சென்னை முழுக்குமே நிறைய ஒரு 4-5 நிகழ்ச்சி கல்லூரியில் போயிருக்கு. அதே மாதிரி நிறைய விருது விழாவுக்கு போயிருக்கேன். அதே மாதிரி சென்ற வாரத்துக்கு முந்தின வாரம் வந்து ஒரு காலேஜில் சீஃப் கெஸ்ட்டாக இங்கே லோக்கலில் போயிருக்கேன். இதுக்கு எல்லாமே காரணம் என்னென்னா, இந்த தமிழ் சமூகம் சார்ந்த விஷயங்கள். அதே மாதிரி நம்ம இங்கே நிகழ்ச்சியில் சென்று நம்ம நடத்துகிற நிகழ்ச்சியில் ஒரு பொண்ணு வந்து ஆறுமுக கனின்னு ஒரு பொண்ணு அது டான்ஸ் ஆடிச்சு. அப்புறம் நான் போகும்போது நல்லா இருந்துச்சுமான்னு வாழ்த்திட்டு போனேன். அது ஒரு 2-3 வாரம் கழிச்சு என்னை பார்க்க கல்லூரிக்கு வந்திருந்தது. எதுக்குன்னா, அந்த யூஜி பசங்க படிக்கிறாங்க அல்லவா, அவங்க தேர்ட் இயர் படிக்கிற ஃபோர்த் இயர் படிக்கிறவங்கள்ட்ட டேட்டா கம்யூனிகேஷனுக்காக வந்து அந்த பொண்ணை நான் லைன் பண்ணி ஹெச்ஆர்கிட்ட சொல்லி அதை வாங்கி கொடுத்தேன். அந்த வேலை சம்மந்தமான விஷயங்களை தொடர்பு நிறையா என்கிட்ட நிறையா பேசுவாங்க. அதே மாதிரி சூர்யாவோட அகரம் ஃபவுண்டேஷன் அதில் நிறையா ஹெல்ப் பண்ணுவோம். அதே மாதிரி ஏன் இதெல்லாம் நம்ம சொல்கிறோம்னா, நம்ம இந்த வாழ்க்கை, இந்த கிடைச்ச வாழ்க்கை அடுத்த தலைமுறைக்கு அதை கொண்டு கொடுக்க போகும்போது அதை அப்படியே கொடுத்துட்டு போனாலே போதும், சொத்து சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் இந்த சமூகம் சார்ந்த விஷயங்களை, இந்த நம்ம என்ன பேசணும், நம்ம வாழ்ந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை நீ தலைமுறைக்கு நம்ம பேசினாலே போதும், அதில் ஜெயிச்சிருவாங்க. அது காரணம் வந்து நம்ம பேச இன்னைக்கு எல்லாமே பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம குழந்தைகளோட பேசக்கூடிய வாய்ப்புகள் குறைந்திருக்கு. அதுதான் பிரச்சனையே. நீ குழந்தைகளோட அந்த சாயந்தரம் அந்த ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணி நீ தனியாக எங்கேயாவது வெளியே ஏதாவது பார்க்கில் உட்காந்து நீ பேசுனீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் சொல்லுவாங்க அந்த குழந்தைகள். அவ்வளோ விஷயங்கள் அதை கேட்கறதுக்கு இன்னைக்கு நம்மளுக்கு நேரம் இல்லை. அதெல்லாம் ஒதுக்கி அதெல்லாம் நான் நிறையா விஷயங்கள் நான் அதை வந்து பையன்கிட்ட நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க கூட அந்த கதைகள் சொல்கிறது இதெல்லாமே நிறையா. அதே மாதிரி நிறையா கதைகள் வந்து நாட்டுப்புற கதைகள் அதெல்லாம் நிறையா தொகுத்து கொண்டு வந்திருக்கேன். அது வந்து தாத்தா பாட்டிகிட்ட கேட்குற மாதிரியான கதைகள். நம்ம டெய்லி வந்து குழந்தைகிட்ட வந்து ஒரு ஒரு கதையை சொல்லி அதை ஒரு ஒரு பாதியோடு நிப்பாட்டிட்டீங்கன்னா திரும்ப மறுநாள் இரவு அந்த கதை வந்து அவனுக்குள்ள ப்ராசஸ் போயிட்டே இருக்கும். அது எதுக்கு அது ப்ராசஸ் போகுது அப்படின்னா, அவனை சிந்திக்கிறதுக்கான வாய்ப்பை நம்ம சொல்லக்கூடிய கதை வந்து அவனை யோசிக்க வச்சுட்டு எதுவாகும் எதுவாகும், இது ஏன் இந்த கதை எதோட போய் முடியும் அப்படிங்கிற விஷயங்கள். இது வந்து மெமரி ப்ளஸ் அவனுடைய யோசிக்கிற விஷயங்கள். அதே மாதிரி வேற எந்த விஷயத்துக்கும் போகாது, வேற எந்த நலனுக்கும் போகாது. நான் கிளாஸ்லேயே கண்டுபிடிச்சிருவேன். ஒரு பையன் வந்து ரொம்ப அடமெண்ட்டாக ரொம்ப விரக்தியாக இருக்கான்னா அப்புறம் திரும்ப நான் தனியாக வர சொல்லி பேசுவேன். பேசும்போது அவனுக்குள்ள அவ்வளோ விஷயங்களை என்கிட்ட சொல்லுவாங்க. அப்புறம் அதுலேருந்து அவனை வந்து அதை மாற்றி அவனை திரும்ப அந்த படிக்கிற லெவலுக்கு இன்னைக்கு கூட ஒரு பஞ்சாயத்து போயிடுச்சு, நானும் சார் தான் பேசணும். அவன் நைட் ஒரு 8-9 மணிக்கு அவனை வர சொல்லியிருக்கோம் ரூமுக்கு, என்னென்ன பேசலாம் அப்படின்னு. இது மாதிரியான விஷயங்கள் தான் இந்த கவிதை முழுக்குமே வந்து சின்ன சின்ன விஷயங்கள். நீங்கள் இது படிச்சீங்க அப்படின்னா, நீங்கள் ஸ்கூல் படிச்சதில் படிக்கும்போது, அது காலேஜ் படிக்கும்போது நடந்த சில சம்பவங்கள் இதில் கண்டிப்பாக பிரதிபலிக்கும். எல்லாத்துலேயுமே மனநிலையும் ஒரே மாதிரி தான் யோசிப்போம். ஆனால் இந்த கவிதை முழுக்குமே அதை தான் சொல்லும். எப்பவுமே அண்ணன் சொன்ன மாதிரி நம்ம வாழ்ந்த வாழ்க்கை பின்னோக்கி திரும்பி பார்க்கறதுக்கான ஒரு கண்ணாடியாக இந்த புத்தகம் உங்களுக்கு அமையும் என்று சொல்லி, என்னை ஒரு கவிதை ரொம்ப பிடிச்ச கவிதை, என்னை பார்த்து கொள்ளும் காதலனை என்னை போர்த்தி கொள்ளும் அன்பின் நீ அப்படின்னு ஒரு கவிதை இருக்கும். இதுல ரொம்ப குட்டி குட்டியான விஷயங்கள். அடைமழையில் தப்பித்து உன் அனல் பார்வையில் சிக்கிக்கொண்டேன் அப்படின்னு ஒரு கவிதை இருக்கும். அதே மாதிரி ரொம்ப சின்ன விஷயங்கள் அந்த கவிதைக்குள்ள சொல்லும்போது அது எப்படியான விஷயங்கள் நம்மளுக்கு தருது, அது எப்படியான மாற்றத்தை இதுல உண்டு பண்ணுது அப்படிங்கிறதான் இந்த கவிதை முழுக்குமே. நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன இந்த வயசுல காதல் கவிதை எழுதுற அப்படின்னாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. அப்துல் ரஹ்மான் வந்து 94 92 வயசு அவர் இறக்கும்போது, இறக்குறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கசல் கவிதை எழுதியிருப்பார். அவரோட தொடர்ந்து அவரோட எழுத்துக்கள் நிறையா. அதே மாதிரி என்னோட எம்ஃபில் ஆய்வேடு அவரை பற்றின கவிதைகளை தான் அறிவியல் செய்திகள் அப்படின்னு கவிதை எழுதியிருப்பேன். அதே மாதிரி நான் 7வது 8வது படிக்கையிலேருந்து நிறையா கவிதைகள் வந்து மனப்பாடமாக தெரியும். அந்த மாதிரி சொல்லி எப்பவுமே எல்லா நிகழ்வுகளும் வைரமுத்தோட அந்த அம்மா கவிதை சொல்லி என்னுடைய உரையை முடிப்பேன். அதோடு என்னோட உரையை முடிக்கிறேன். ஆயிரம் தான் கவி சொன்னேன், அழகழகாக போய் சொன்னேன், பெத்தவளை உன் பெருமை ஒத்தவரி சொல்லலையே, ஒத்தவரி சொல்லலையே, உன் கீர்த்தி எழுதலையே, காற்றெல்லாம் மகன் பார்த்து காகிதத்தில் எழுதி வைத்து எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேன். பொன்னையா தேவன் பத்த பொன்னை குலமகளை என்னை புறந்தல இடுப்பு வழி பொறுத்தவளை வைரமுத்து புறப்பான வயிற்றிலே சுமந்ததில்ல, வயிற்றிலே சுமந்து வந்து வைரமுத்து ஆயிருச்சு. கண்ணுக்காது முக்கூட கருப்பாய் ஒரு பிண்டம் இடப்பக்கம் கிடக்கையில என்னென்ன நினைச்சிருப்ப, கத்தி எடுப்பவனும் களவாட பிறந்தவனும் தரணையால வந்திருக்கும் தாசில்தார் இவன் தானோ, நெஞ்சூட்டு வளர்த்தவனை நினைச்சா அழுகு வரும், குளக்குளன்னு களி கிண்டி களிக்குள்ள புலி வெட்டி நல்லெண்ண கருப்பட்டி கலந்து தருவாயே, தொண்டையில் அது இறங்கும் சுகமான இளஞ்சூடு, மண்டையில் இன்னும் மசமசம் நிக்குதம்மா, பேனா எடுத்த பிரபஞ்சம் பிச்செறிஞ்சேன், பாசம் வந்த வேலையிலே காசு பணம் கூடலையே, காசு வந்த வேலையில் பாசம் வந்து சேர்றதிலே, கல்யாணம் செஞ்ச நான் கதியத்து நிக்கல, சென்னை வந்து அப்ப சொத்து எழுதி போனதுன்னா 5-6 மாசமாயும் ஆசை முகம் பார்க்காமல் பெத்த மனம் பித்தாச்சு, பிள்ளை மனம் கல்லாச்சு, வைகையில நிர்மூலுக வல்லூர் சேர்ந்துழுக கைப்படியாய் கூட்டி வந்து கரை சேர்த்து விட்டவளே, எனக்கு எது ஆயிட்டா உனக்கு வேற பிள்ளை உண்டு, உனக்கு எது ஆயிட்டா எனக்கு வேற தாய் உண்டா என்று கூறி இந்த சமூகம் சார்ந்த விஷயங்களை யோசிப்போம், நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.